எதிர்கொண்ட எதிர்ப்பை இல்லாமல் செய்து இடையறாமல் தொண்டாற்றும் லட்சிய லக்குமியாய், ஏங்கி நிற்கும் பக்தர்களின் ஏக்கம் தீர்க்க தாங்கி நிற்க வந்த தனித்துவமான லக்குமி அன்னையாய், bangaru தெய்வத்தின் பக்கபலமாக நின்று இன்று ஆன்மீக இயக்கத்தை இயக்கும் அச்சாணியாய், முறையான நிர்வாகம் நிறைவாக்கி ஆலயமும் பக்தர்களும் அழகிய இரு கண்களாகக் கொண்டு கவின்மிகு கருவறையில் அழகிய அன்னையின் திருவுருவின் எழில் போல மருவூரின் அழகை பராமரித்து பாதுகாத்து குடும்ப தலைவியாய், அன்பு தாயாய், குரு பத்தினியாய், பேராசிரியராய், பேரியக்க பெருந்தலைவியாய் குரு பகவானின் குறிக்கோள்களை அணுவளவும் குறையாது அக்கறையாய் பொறுப்பெடுத்து பெண்மையின் திறமையை ஆளுமையை ஆணித்தரமாகவும் சிறப்பாகவும் உணர்த்த உன்னதமாக செயல்புரியும் திருமதி அம்மாவே, அவதார தெய்வத்தின் அற்புத துணையே, இன்று பிறந்த நாள் காணும் நின்னை வாழ்வாங்கு வாழ வணங்கி நிற்கின்றோம் தாயே. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.